இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 18வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும், நல்யோசனை செய்து யுத்தம்பண்ணு என்று சொல்லி மிக சிறிய ஒரு வசனமாக தேவன் அற்புதமான காரியத்தை இந்த வசனங்களிலே சொல்லியிருக்கிறார். எண்ணங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு தனி மனிதனுடைய மனதிலே தோன்றுகிற யோசனைகளாக இருக்கிறது. நம்முடைய மனதிலே எத்தனையோ யோசனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த யோசனைகள் சரியா தவறா என்பது நமக்கு தெரியாது. ஆலோசனை என்று சொல்லும் பொழுது அநேகருடைய யோசனைகள், அநேகருடைய கருத்துக்கள் கேட்கப்பட்டு அது விவாதிக்கப்பட்டு முடிவெடுக்கப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. அநேகருடைய யோசனைகள் கேட்கப்படும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் சரியா தவறா என்பது உறுதிப்படும், ஸ்திரப்படும் என்பதை தான் இந்த வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. நான் யோசிப்பதுதான் சரி, நான் சொல்லுவதுதான், என் கருத்துதான் முடிவானது என்று சொல்லுவோமானால் அநேக நேரத்தில் அது தவறாக மாறிவிடும். ஆனால் மற்றொருவனும் மூன்றாவது நபரும் சொல்லுகிற கருத்துகள் கேட்கப்படும் பொழுது சில நேரத்திலே நாம் எத்தனை மதீனமாய் யோசித்திருக்கிறோம், புரியாதவர்களாய் இருந்திருக்கிறோம் என்பது சில நேரத்திலே விளங்குகிறதாக காணப்படுகிறது. ஆனால் மூடன் தன் இருதயத்தை நம்புகிறவனாக இருக்கிறான் என்று சொல்லி இதே நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். மூடன் தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி யோசிக்கிறவனாய் இருக்கிறான். மூடன் எப்பொழுதுமே மற்றவருடைய கருத்தை கேட்க மறுப்பவனாக இருக்கிறான். தான் சொல்லுகிறதை தான் எல்லாரும் கேட்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவனுமாய் இருக்கிறான். அவன் பேசிக்கொண்டே இருப்பான் என்றும் மூடனை பற்றி நாம் நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம். நாம் அப்படிப்பட்டவர்களாய் இல்லாமல் நம்முடைய மனதிலே ஆயிரம் எண்ணங்கள் தோன்றினாலும் அது சரியா தவறா என்பதை மற்றவருடைய ஆலோசனையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும். நான் எண்ணுகிறது சரியா தவறா என்பது உறுதி செய்யப்படும் என்பதை பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது என்று சொல்லி ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது. இது தேவன் சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. இந்த ஆலோசனை மெய்ஞானம் என்பது தேவனுடையதாய் இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையது, நானே புத்தி வல்லமை என்னுடையது என்பதை சொல்லுகிறார். மனிதனுடைய யோசனைகள் உறுதியானவைகள் அல்ல. அது சரியாக இருக்க வேண்டும் என்பது நாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவருடைய யோசனையோ என்றென்றைக்கும் நிற்கிறதாக இருக்கிறது. நானும் நீங்களும் மிக அற்புதமான ஆசிர்வதிக்கப்பட்ட காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையானது நமக்கு எழுத்து வடிவிலே புத்தகத்திலே எழுதி கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதை விவரித்து சொல்லக்கூடிய ஆவியானவர் நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். ஆலோசனை கர்த்தராய் இருக்கிற நம்முடைய தேவன் ஆவியானவர் மூலமாக சரியான ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஆலோசனை கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது தேவனுடைய ஆலோசனையை நாடுவது என்பது எத்தனை முக்கியம் என்பதை நாம் கவனித்து ஆக வேண்டும். பிள்ளைகளுக்கு பெற்றோரின் ஆலோசனை மிகவும் அவசியம். வாலிபர்களுக்கு மூப்பருடைய ஆலோசனை மிகவும் அவசியமாயிருக்கிறது. நாம் எத்தனை வளர்ந்து விட்டாலும், எத்தனை பெரிய இடத்திற்கு வந்து விட்டாலும் ஆலோசனை என்பது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. ராஜாக்கள் ஆனாலும் சரி, பெரிய அரசாங்கங்கள் ஆனாலும் சரி, ஆலோசனை கொடுப்பதற்காக சங்கங்களை ஏற்படுத்துகிறார்கள். சட்டமன்றமும் சரி, பாராளுமன்றமும் சரி, அநேகருடைய ஆலோசனைகள் விவாதிக்கப்படுகிறதா இருக்கிறது. ஒரு தீர்மானம் எடுக்கப்படும் பொழுது அதை குறித்து விவாதித்து அது சரியா தவறா, அதில் இருக்கிற நன்மைகள் எவைகள், தீமைகள் எவைகள் என்பதை அங்கே விவாதிக்கிறார்கள். பின்பதாக தான் முடிவு எடுக்கப்படுகிறதா இருக்கிறது. ஆலோசனை மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகமுண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆலோசனைக்காரர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அவசியம். நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது நமக்கென்று நம்மை நேசிக்கிற, நம்மை நேர்மையாய் வழிநடத்தக்கூடிய உண்மையுள்ள மனிதர்களை நாம் நம் அருகிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த காரியமானாலும் அவர்களிடத்திலே நாம் சென்று சில காரியங்களை கேட்கத்தக்கதாக நமக்கு வழிகளை நாம் ஏற்படுத்தி வைக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய யோசனைகள் சரியா தவறா என்பது உறுதிப்படுகிறதாக இருக்கும். மற்றபடி யாரிடத்திலும் ஆலோசனை கேட்காமல் தான் தோன்றித்தனமாக நான் செல்லுவேனேயானால், காரியங்களை செய்வேனேயானால் நிச்சயமாய் அது பெரிய தோல்வியிலே முடியும் என்பதிலே சந்தேகமில்லை.
நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 22ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், ஆலோசனை இல்லாமையால் எண்ணங்கள் சித்தியாமல் போம், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த பூமியிலே நமக்கு ஆலோசனை தேவை. பிள்ளைகள் பெற்றோரின் ஆலோசனை கேட்டு நடக்க வேண்டும். சபையார் மூப்பர்களின் போதகரின் ஆலோசனையை கேட்டு நடக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய ஆலோசனை தான் உறுதியானது, நிலையானது. அது நம்மை ஒரு பொழுதும் தவறாக வழிநடத்தாது. முதலாவது சங்கீதத்தில் சொல்லப்படுகிற காரியம் என்ன? துன்மார்க்குடைய ஆலோசனையில் நீ நடவாதே என்று சொல்லி முதலாவது வசனத்தில் ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அப்படியானால் எந்த ஆலோசனையிலே நடக்க வேண்டும்? கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆலோசனை எங்கே எடுக்க வேண்டும்? தேவனுடைய வார்த்தையிலிருந்து. எதற்காக தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்க வேண்டும்? நான் நடக்க வேண்டிய வழியை அது எனக்கு காட்டும். என்னுடைய வாழ்க்கையை கண்ணாடி போல வெளிப்படுத்தும். என்னுடைய உண்மை தன்மையை அது வெளியே கொண்டு வரும். தேவனுடைய வசனத்துக்கு முன்பதாக அனுதினமும் நாம் அமர பழக வேண்டும். தேவனுடைய வார்த்தைக்கு முன்பதாக நம்மை வைத்து சோதித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய இஷ்டப்படி போய்க்கொண்டே இருக்கக்கூடாது. நான் நினைப்பதுதான் சரி என்று சொல்லி எண்ணக்கூடாது. அதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட அனுதினமும் பேசுகிறவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் பேசுகிறவராய் இருக்கிறார். நான் செய்கிறதை சரி என்று தவறென்று அவர் சுட்டி காட்டுகிறவராய் இருக்கிறார். அதை கேட்கக்கூடிய செவிகள் நமக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஆலோசனைகளினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும். அந்த வசனத்தினுடைய பின்பகுதியை பார்ப்போமானால், நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நல் யோசனை செய்து, நம்முடைய யோசனைகள் சரியாக இருக்க வேண்டும். மூடனை போல நான் யோசிக்க கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி யோசிக்க கூடாது. மற்றவர்களின் ஆலோசனையோடு கூட நாம் நடக்க பழக வேண்டும். அதுதான் நல் யோசனையாக இருக்கிறது. யுத்தம் என்ன என்று சொன்னால் அது யுத்தத்தை பற்றி, போரை பற்றி பேசவில்லை. பதிலாக வாழ்க்கையை நாம் ஜெயிக்க வேண்டும். ஜெயிக்கத்தக்கதாக நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை என்பதை யுத்தமாயிருக்கிறது. நம்மை தோற்கடிக்கும் அநேக காரியங்கள் குறுக்கே வரும் பொழுது நாம் அவைகளையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டுமே. அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறது. நம்முடைய தவறான யோசனைகளின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை தோற்கடிக்கும்படியாய் பிசாசானவன் காத்து கொண்டிருக்கிறான். ஏவாளுக்கு தவறான ஆலோசனையை கொடுத்தான். அது போன்ற அநேக காரியங்களை வேதாகமத்திலே வாசிக்கிறோம். 1 ராஜாக்கள் 12வது அதிகாரத்திலே சாலமோனுடைய குமாரன் ரெகோபெயாம் ராஜ்யபாரத்துக்கு வந்த பொழுது ஜனங்கள் அவனிடத்திலே வந்து ஒரு காரியத்தை சொல்லுகிறார்கள். நீ எங்களுக்கு இதையெல்லாம் செய்தால் நாங்கள் உம்மோடு கூட இருப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இவனோ சாலமோனோடு கூட இருந்த முதியவர்களின் ஆலோசனையை கேட்காமல் தன்னோடு கூட நின்ற வாலிபர்களின் ஆலோசனையை கேட்டு நடந்தான். அதனாலே ராஜ்யபாரம் இரண்டாக உடைந்து போயிற்று. யாருடைய ஆலோசனையை கேட்கிறோம்? அதுவும் மிக முக்கியமான ஒரு காரியம். சரியான நபருடைய ஆலோசனையை கேட்க வேண்டும். துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்கக்கூடாது. தேவனுடைய வசனத்துக்கு நேராக அந்த ஆலோசனையானது நேர்மையானதாக இருக்க வேண்டும். மனிதர்கள் நமக்கு ஆலோசனை சொன்னாலும், நம்முடைய பெற்றோரும் நமக்கு ஆலோசனை சொன்னாலும், எந்த ஆலோசனையானாலும் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுடைய ஆலோசனைக்கும் முரணானதாக இருக்குமானால் அது தவறானதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நல்யோசனை செய்து யுத்தம்பண்ணு, இந்த உலகத்திலே நீ வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, மிக முக்கியமான ஒரு காரியம், ஆலோசனை இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போய்விடுவார்கள் சொல்லி வேதம் சொல்கிறது. நமக்கு தேவனுடைய வசனம் ஆலோசனையாக நம்முடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆலோசனை கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இத்தனை பெரிய ஸ்லாக்கியத்தை பெற்ற நானும் நீங்களும் தவறாக நடப்போமானால் நாம் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. தேவனை குற்றம் சொல்ல முடியாது, மற்றவர்களையும் குற்றம் சொல்ல முடியாது. நாமே குற்றவாளிகளாய் இருக்கிறோம் என்பதை மனதிலே கொண்டு வாழ வேண்டும். அதனால்தான் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 7வது வசனத்திலே, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று சொல்லி வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, 5வது வசனத்திலே நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவனுடைய ஆலோசனை நமக்கு மிகவும் அவசியமானதா இருக்குது. யாருடைய ஆலோசனைப்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்? எனக்கு விருப்பமான வழியிலே நடக்கிறோமா? தேவனுடைய ஆலோசனைப்படி நாம் நடக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நாம் சோதித்து பார்த்து நல்யோசனை செய்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தி நாம் வெற்றி பெற வேண்டும். அதை மனதிலே வைத்து முன்னேறுவோம். தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதிப்போம். நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக முடிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.